இன்னைக்கு ஜூன் ஃபஸ்ட்டு எங்களோட மேரேஜ் வெட்டிங் ஆனிவர்சரி தான். ஸோ அதனால இன்னைக்கு எங்கே போகலான்னு பா போகிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு சின்னதாக ஒரு கோயிலுக்கு போயிட்டு அப்படியே உக்கடத்தில் போய் குழந்தைங்களுக்கு பார்க் இருக்குது. ஸோ அந்த பார்க்கில் போய் குழந்தைங்கள சுற்றி பார்க்க வச்சுட்டு போட்டிங் போயிட்டு நம்ம ரிட்டர்ன் வீட்டுக்கு வரலான்னு ஒரு பிளானில் இருக்கோம்.
பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ டவுன் ஹால் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா டவுன் ஹால் வந்துட்டிங்கன்னா உக்கடம் போகிறோன்னா டவுன் ஹால் வந்து இறங்கியிருக்குன்னு நினைப்பீங்க. ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏறின பஸ் வந்து பார்த்தீங்கன்னா டவுன் ஹால் மட்டும் தான் வருமான்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நம்ம மாற்றி ஏறிட்ட பஸ்ஸு. ரெண்டு பேக் வாங்கியிருக்கிறோம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்கிட்டு அப்படியே போயிட்டுருக்குறோம் பாருங்கள். இந்த ஃபுட்பால் போட்டது வந்து என் பையனுக்கு, இந்த பட்டாம்பூச்சி போட்டது என் பொண்ணுக்கு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்துச்சு. ஆனால் உள்ளே போய் பார்த்தா அதுக்கு மேலே செமையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, காட்டுறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. நீங்களும் கும்பிடுங்க, நாங்களும் உங்களுக்காகவும் மக்களுக்காகவும் எல்லாத்துக்காகவும் நாங்கள் கும்பிட்றோம். ஓகே. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மண்டபம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இது கோயிலோட மண்டபம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் இதுக்கு அடுத்தது இன்னொரு கோ மண்டபம் ஒன்று கட்டி வச்சுருக்காங்க. அது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். மேலே பாருங்கள், எவ்வளோ அழகாக டிராயிங்கில் வரைஞ்சி சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். செதுக்கி வச்சுருக்காங்க. செமையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், பார்க்க பார்க்க நல்லா இருந்துச்சு. ராஜா அவதாரம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிருஷ்ண அவதாரம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ டீ குடிச்சிட்டு இருக்கிறோம். டீ குடிச்சிட்டு நம்ம உக்கடம் போயிட்டு உக்கடம் பார்க்கு சுற்றி பார்த்துட்டு அப்படியே நம்ம வரும்போது மீன் வாங்கிட்டு அப்புறம் நம்ம அப்படியே ஹோட்டலில் போய் சாப்பிட்டு போயிடலாம், பிரியாணி ஏதாவது. எல்லாம் இருட்டாகி போச்சு. ஆ வைக்கலான்னு பார்த்தோம். ஆனால் அதில் கூட்டமாக இருந்ததுங்க. நிறைய பேர் டிக்கெட் எடுத்து நல்லா நின்றுட்டு இருந்தாங்க, நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. அதனால் லேட்டாகுன்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த ஃப்ரீயான இந்த தூரியில் வர வச்சு நம்ம கூட்டிகிட்டு போயிடலாம், கொஞ்சம் வர வச்சுட்டு இன்னும் கிளம்பிடலான்ட்டு நம்ம விளையாட கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம். அப்புறம் அப்படியே கிளம்பிட்டோம். ஏன்னா டைம் ஆயிரும், போய் ஹோட்டலில் போய் சாப்பிட்டு அப்படியே கிளம்பலான்ட்டு ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறோம்.
அதே மாதிரி வரைய சொல்லணும்.
நிறையா வரும்,
என்னைய மாதிரி.
அழகாக இருக்கும். பிரியாணி எல்லாமே கிடைக்கும். ஓகே, அதனால தான் வந்து சாப்பிட்லான்ட்டு வந்தோம். ஆனால் ஏன் கேட்குறீங்க, வந்த இடத்துல ஒரு இதாகி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றும் இல்லை, சின்ன கடை தான். ஆனால் கடை பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், பரவ பெருசாக சாப்பாடு பெருசாக இருக்குது பாருங்கள். எல்லா ஐட்டமும் இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆள் சாப்பிட்டா, என்னை மாதிரி ஆள் சாப்பிட்டாங்கன்னா ஒரு பாதி தான் வயிறு நம்பி இருக்கும். ரொம்ப கம்மி. சிக்கனும் பார்த்தீங்கன்னா சின்ன பீஸ் தான் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதான் பாருங்கள் சிக்கன் பீஸு, பரவாயில்ல. ஆனால் அது ரெண்டாவது வந்து பத்தாவது சொல்லி நாங்கள் புரோட்டா வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு புரோட்டா இருபது ரூபா தான். அது கொடுத்த குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக இருந்துச்சு. குருமா சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆட்டோ கிடைக்கல. அதுக்கப்புறம் ஒரு ஆட்டோ வந்து கிடச்சிது. அதுக்கப்புறம் ஆட்டோவில் ஏறி பாருங்க போயிட்டுருக்குறோம். டவுன் ஹால் வழியாக தான் போயிட்டுருக்குறோம். பார்த்தீங்கன்னா சாயந்தரம் சரியான கூட்டமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா ஈ மொக்கிற மாதிரி கூட்டமாக இருந்தது. நம்ம காசு அதிகமாக கொடுக்க வேண்டியதாக இருக்குது. நம்மளும் கொண்டு வந்து வீட்டை நம்மளே பண்ணிக்கலாம்னு கொண்டு வந்துருக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா. வாங்க இப்போ அதை வந்து நம்ம க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலாம்.
Hi friends, welcome back to our channel. என்னடா இன்னைக்கு ரொம்ப மேக்கப்போட இருக்கேன்னு பார்க்காதீங்க. இன்னைக்கு ஜூன் ஃபர்ஸ்ட் எங்களோட மேரேஜ் வெட்டிங் ஆனிவர்சரி தான். ஸோ அதனால இன்னைக்கு எங்கே போகலான்னு பா போகிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு சின்னதாக ஒரு கோயிலுக்கு போயிட்டு அப்படியே உக்கடத்தில் போய் குழந்தைங்களுக்கு பார்க் இருக்குது. ஸோ அந்த பார்க்கில் போய் குழந்தைங்கள சுற்றி பார்க்க வச்சுட்டு போட்டிங் போயிட்டு நம்ம ரிட்டர்ன் வீட்டுக்கு வரலான்னு ஒரு பிளான்ல இருக்கோம். எதுக்காக பார்க்குக்கு போகிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, இன்னைக்கு ஸ்கூல் லீவோட லாஸ்ட் டே பசங்களுக்கு. ஜூன் செகண்ட் வந்துட்டு பசங்களுக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகுது மண்டேலேருந்து. ஸோ அதனால் இன்னும் எங்கேயும் ஃப்ரீயாக வெக்கேஷனுக்கும் போகவும் முடியாது, எங்கேயும் வெளியே போக முடியாது. ஸோ அதனால் இன்னைக்கு லாஸ்ட் டேவாக ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போய் நல்லா சுத்த வச்சுட்டு நாளையிலேருந்து ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. ஆனால் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, தினமும் இவங்க கிட்ட கத்தி கத்தி எனக்கு தான் உடம்பு முடியாமல் போகுது. இனிமேல் ஸ்கூல் போயிட்டாங்கனாக்கா எனக்கு கொஞ்சம் நான் ஃப்ரீயாக இருப்பேன். சாயந்தரம் நாலு மணிக்கு வந்தாங்கனாக்கா அப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணிடுவேன். ஸோ அதனால தான். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா நம்ம இப்போது கணபதியிலிருந்து நம்ம உக்கடத்து போகிறதுக்காக பஸ் ஏறதுக்காக நின்றுருக்குறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஒய்ஃபு, எங்கள் அம்மா, எங்கள் குழந்தைங்க எல்லாம் நின்றுருக்குறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம துருவா போக முடியாது. நம்ம இங்கேருந்து காந்திபுரம் போய் காந்திபுரத்துலேருந்து நம்ம உக்கடம் போகணும். ஓகே, அதனால் ரெண்டு பஸ்ஸும் மாறி போகணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அம்மா எல்லோரும் ரெடியாக இருக்கிறாங்க. போகலாமா
Heeded. Heart content on feeding more from the motherland.
Friends? பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ டவுன் ஹால் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா டவுன் ஹால் வந்துட்டிங்கன்னா உக்கடம் போகிறோன்னா டவுன் ஹால் வந்து இறங்கியிருக்குன்னு நினைப்பீங்க. ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏறின பஸ் வந்து பார்த்தீங்கன்னா டவுன் ஹால் மட்டும் தான் வருமான்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நம்ம மாற்றி ஏறிட்டோம் பஸ்ஸு, நம்ம பேரூர் போகிற வண்டியில் ஏறிட்டோம். அதனால் டவுன் ஹாலில் வந்து இறங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். உக்கடம் வழியாக போகாதுன்ட்டாங்க. பாருங்கள், இப்போ டவுன் ஹால்லேருந்து அப்படியே நாங்கள் நடந்து வந்துட்டுருக்குறோம். பாருங்கள், அப்படியே உங்கள்கிட்ட பேசிட்டே வந்துட்டு இருந்த ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தா எங்கள் இப்போ கூட வந்தவங்களாம் ஆளை காணோம். எங்கள் அம்மா அப்புறம் குழந்தைங்க ஒய்ஃபெல்லாம் காணோம். தேடி பார்த்தா அப்புறம் இங்கே செருப்பு கடையில் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் கண்டுபிடிச்சி அப்புறம் அவங்ககிட்ட கூட போய் நின்று பார்த்துட்டு இருக்கிறேன் பாருங்கள். நான் பார்த்தீங்கன்னா ஷூவை கேட்டிருந்தாங்க பையனும் பிள்ளையும், ரொம்ப நாளாக கேட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஷூ வாங்குறதுக்காக நின்றுட்டாங்க. ஜோடி நூறுரூவா தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் நல்லா இருக்குது பாருங்கள். செப்பல் பார்த்தீங்கன்னா நூறுரூவா தான் ஜோடி, நல்லா இருந்துச்சு. அதனால் ஆளுக்கு ஒரு ஷூ வாங்கிட்டா வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா தெரியும், என் பையனுக்கு வந்து கருப்பு கலரு, அப்புறம் என் பிள்ளைக்கு வந்து ஒயிட் வாங்கிட்டோம். பாருங்கள், என் பையனுக்கு ஜாலி தான். இனி சரியான அலுமனும் அதை ஷூவை போட்டுக்கிட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் பாப்பாவுக்கு கருப்பு ஷூ வந்து முதல்ல கேட்டோம். ஆனால் அது வந்து சைஸு கொஞ்சம் சின்னதாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஓரளவு பெருசாக வாங்கியாச்சு. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஷூ வாங்கிட்டு அப்படியே போயிட்டுருக்குறோம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா ரோட்டில் அது இதுன்னு விற்றுட்டே இருந்தாங்க. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களா விடவே மாட்டேங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா பக்கம் போய் நின்றுட்டு அது வேணும் இது வேணும் கேட்டாங்க. கையில் வேறு பைசா இல்லை, கம்மியாக தான் இருக்குதுன்ட்டு சரி ஏதோ இருக்கிற காசுக்கு வாங்கிட்டு போகலான்னு கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்காக லஞ்ச் பேக் வாங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், ஏன்னா குழந்தைங்களுக்கு லஞ்ச் பேக் வந்து கண்டிப்பாக நாங்கள் வாங்கிட்டு இருந்தோம். வெறும் நூறுரூவா ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா காட்டுறேன் பாருங்கள், வெறும் நூறுரூவா தான் வாங்கியாச்சு. அதனால் குழந்தைங்களுக்கு வாங்கினது ஒரு மனசு நிறைவாக இருந்தது. ஏன்னா ஸ்கூல் திறந்துருவாங்க நாளைக்கு. ஏன்னா இது இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மே மாதம் லாஸ்ட்டில் தான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து ஜூன் மாதம் இந்த மாதம் வீடியோ வெளியே வருது. ஓகே, இப்போ பார்த்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேக் வாங்கியிருக்கிறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்கிட்டு அப்படியே போயிட்டுருக்குறோம் பாருங்கள். இந்த ஃபுட்பால் போட்டது வந்து என் பையனுக்கு, இந்த பட்டாம்பூச்சி போட்டது என் பொண்ணுக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அவங்களுக்கு லஞ்ச் பேக் வாங்கிட்டு இருந்தோம், வெறும் நூறுரூவாய்க்கு கிடச்சதில் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வாங்கிட்டு போயிட்டே இருந்தோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா அப்படியே நடந்து போயிட்டுருக்குறோம் பாருங்கள். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டவுனாலேருந்து உக்கடம் போகிறதுக்கு பக்கம்தான். நம்ம உக்கடம் பக்கத்தில் இருக்கிற லட்சுமி நரசிம்மர் ஆலயத்துக்கு தான் போயிட்டுருக்குறோம். அங்கே போய் கும்பிட்டு அப்படியே நம்ம பார்க் போய்க்கலாம், உக்கடம் பார்க் போய்க்கலான்ட்டு போயிட்டுருக்குறோம். ஏன்னா முதல் முதலாக போகிறது ப முதல்ல கோயிலுக்கு போய்க்கலான்ட்டு தான் போயிட்டுருக்குறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி கடையாக இருக்குது போகிற வழியில. சரி நம்ம போயிட்டு வந்து ஹோட்டலில் போய் சாப்பிட்டுக்கலாம், பிரியாணி சாப்பிட்டுக்கலான்ட்டு கிளம்பியாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நாஸ் தேட்ரு. பாருங்கள், கோயம்புத்தூரில் ஒரு காலத்தில் ரொம்ப ஃபேமஸான தேட்ரு. கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சில தேட்டருக்கு தான் பழைய தேட்ரு பார்த்தீங்கன்னா இருக்கும். அதில் நிறையா தேட்டர்லாம் இடிச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று ரெண்டு தேட்டர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதில் இந்த தேட்டர் ஒன்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே போயிட்டுருக்குறோம். பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு பக்கத்தால் போயாச்சு. நாஸ் தேட்டர் தாண்டி போனோம்னா நம்ம சென்டரில் மாகாளியம்மன் கோயில் ஒன்று இருக்கும். அது தொட்ட மாதிரி லட்சுமி நரசிம்மர் ஆலயம் இருக்கும். அங்கே தான் நம்ம போயிட்டுருக்குறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயில் தான் நம்ம வந்திருக்கிறோம், லட்சுமி நரசிம்மர் ஆலயம். பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்க்குறக்கு சூப்பராக இருந்துச்சு. ஆனால் உள்ளே போய் பார்த்தா அதுக்கு மேலே செமையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. இப்போ உள்ளே வந்தாச்சு பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும், என்னடா அப்படின்னு நினைப்பீங்க நீங்களே. அவ்வளோ பெரிய கோயில் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்க பார்க்க பிரமிப்பாக இருந்தது. அது நம்ம கோயம்புத்தூரில் இந்த மாதிரி கோயிலான்னு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. பாருங்கள், நம்ம இப்போ சாமி கும்பிட்றதுக்காக நின்றுருக்கிற பாருங்கள், உங்களுக்கு சைடில் காட்டுற பாருங்க. அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பழமையான கோயில் தான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா நான் இந்த கோயிலை பற்றி சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எனக்கு இந்த கோயிலை பற்றி அதிகமாக தெரியும். இப்போ தான் நாங்கள் முத முறை வந்திருக்கிறோம். பாருங்கள், சாமி கும்பிட்ற நேரமெல்லாம் போட்டிருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துங்க, நீங்கள் ஒரு நாள் வந்து விசிட் பண்ணி பாருங்க கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சாமி கும்பிட்றதுக்கு உள்ளே வந்திருக்கிறோம் பாருங்கள். நீங்களும் கும்பிடுங்க, நாங்களும் உங்களுக்காகவும் மக்களுக்காகவும் எல்லாத்துக்காகவும் நாங்கள் கும்பிட்றோம். ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கோயிலில் வந்து நெய் தீபம் அப்புறம் அர்ஜுனை எல்லாம் போட்டிருக்கும் பாருங்கள். என்ன ரேட்டுன்னு பா போட்டிருக்கோம். அர்ஜுனை வந்து மூணு ரூபா ஒரு ஆளுக்கு, நெய் தீபம் வந்து ஏழு ரூபா ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அன்னதானம் போட்டிருக்கு பாருங்கள், கவர்மெண்ட்லேயே அன்னதானம் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்ம நன்கொடை கொடுக்குற மாதிரி இருந்தால் ஒரு ஐம்பது பேர்த்துக்கு மூவாயிரம் ரூபா, அப்புறம் நூறு பேர்த்துக்கு ஒரு ஐயாயிரரூவா இந்த மாதிரி கட்டினா போதும். நம்ம நன்கொடை கொடுத்தோம்னா அவங்களே அன்னதானம் பண்ணிடுறாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சிற்பமெல்லாம் பாருங்கள், மேலே சூப்பராக டிராயிங்லாம் பண்ணிக்கிறாங்க, அருமையாக இருந்துச்சு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மண்டபம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இது கோயிலோட மண்டபம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் இதுக்கு அடுத்தது இன்னொரு கோ மண்டபம் ஒன்று கட்டி வச்சுருக்காங்க. அது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். மேலே பாருங்கள் எவ்வளோ அழகாக டிராயிங்லாம் வரைஞ்சி சூப்பராக இருக்குன்னு. பார்க்க பார்க்க பிரமிப்பாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருந்துச்சு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த மண்டபம் பாருங்கள். பார்க்க பார்க்க பிரமிப்பாக இருக்குது. நீங்களே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி வெளியே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்பா, நம்ம நின்றுட்டு இருந்த மண்டபம் ஆப்போசிட்டில் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற மண்டபத்துக்கு வந்து நின்றுட்டுருக்குறோம். எத்தா பெரிய மண்டபம் பாருங்கள். நம்ம விநாயகர்லேருந்து எல்லா சாமி இங்கே இருக்கிற அப்படி பாருங்கள். லட்சுமி நரசிம்மர் இவர் தான். கும்பிடுங்க, எல்லோரும் கும்பிடுங்க. நாங்களும் உங்களுக்காக கும்பிட்றோம். பாருங்கள், சுற்றி பாருங்கள், ஒவ்வொரு சாமியோட அந்த இதை வந்து வச்சுருக்காங்க பாருங்கள் மக்களே. ஒவ்வொரு அவதாரத்தை வந்து சாமியை அப்படி செதுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். ஸ்ரீ நரசிம்ம அவதாரம் அப்படின்னு நிறையான்னா பார்த்தீங்கன்னா நிறையான்னா உங்களுக்கு தெரியும், பார்த்தீங்கன்னா தெரியும், செதுக்கி வச்சுருக்காங்க. செமையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், பார்க்க பார்க்க நல்லா இருந்துச்சு. ராஜ அவதாரம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிருஷ்ண அவதாரம், அந்த மாதிரி நிறைய அவதாரம் உங்களுக்கு எடுத்திருக்காரு. கல்கி அவதாரம்னு எனக்கு இப்போ தான் நானே பார்க்குறேன். எனக்கு சாமி வந்து கிருஷ்ணர் வந்து இவ்வளோ அவதாரம் எடுத்திருக்காருன்னு ஆனால் எனக்கே இப்போ தான் தெரியுது.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மலைவாழ அவதாரம், ராமநாச்சர், இந்த மாதிரி நிறையனா அவதாரம் எடுத்திருக்காரு. எனக்கு இப்போ தான் தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லட்சுமி வந்து சாமி வந்து என்னென்ன அவதாரம் இருந்துன்னு அதுவும் காட்டுறாங்க பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், ஆதிலட்சுமி, தனலட்சுமி, அப்புறம் வீரலட்சுமி, இந்த மாதிரி ஒவ்வொரு லட்சுமி அவதாரம் சாமி இருக்குதுன்னு எனக்கு இப்போ தான் பார்க்குறேன். பார்க்குறக்கே பிரமிப்பாக இருந்தது. நீங்களும் கும்பிடுங்க. நான் எங்கள் அம்மா கும்பிட்றாங்க பாருங்கள், நானும் கும்பிட்றேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஒய்ஃபும் கும்பிட்றாங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, மறுபடியும் ஒருக்கா காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வெளியே வந்துட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ச விநாயகரை கும்பிட்டு அப்படியே நம்ம கிளம்பியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போகலாம். போயிட்டு நம்ம அப்படியே உக்கடம் பார்க்கு போயிட்டு நம்ம அப்படியே வரலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாம் கிளம்பியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. உனக்கு உங்களுக்கு கரெக்டாக இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம உக்கடம் வந்தீங்கன்னா உக்கடத்துலேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா மாகாளி அம்மன் கோயில் இருக்குது. அது தொட்ட மாதிரியே இந்த நரசிம்மர் ஆலயம் இருக்குது. வந்தீங்கன்னா ஒருக்கா விசிட் பண்ணி பாருங்கள்.
கோயில் திருப்தியாக கும்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பியாச்சு, வாங்க போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ உக்கடம் போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு சாமி கும்பிட்ட கோயிலுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கரி ஒன்று இருந்துச்சு. சரி போகும்போது டீ குடிச்சிட்டு போயிடலாம், டீ கடைக்கு வந்திருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எல்லோரும் வந்து உட்காந்துருக்குறோம். டீ சொல்லியிருக்குது. எங்கள் பையனுக்கு வந்து டோனட் கேட்டான், டோனட் சொல்லியிருக்குது. என் பொண்ணுக்கு டோனட் கேட்டா அப்படி டோனட் சொல்லியிருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எல்லோரும் வந்து உட்காண்ட்ருக்குறோம். என்னமோ மலையை வந்து உடச்சிட்டு வந்த மாதிரி உட்காண்ட்ருப்போம் நினைப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நடந்து வந்தனால கொஞ்சம் டயர்டாக இருக்குது, அதனால் உட்காண்ட்ருக்குறோம். என் பையன் பாருங்கள், அந்த டோனட்டுக்காக ஆர்வத்தில் இருக்கிறான். அது வந்து ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தான். அது இந்த கடையில் இருந்துச்சு. சரி உடனே வாங்கியாச்சு. அது வந்து பேக்கெட்டில் விற்றுட்டு இருந்தாங்க. ஒரு பேக்கெட் இருபத்தஞ்சி ரூபா தான். பாருங்கள், இந்த தான் அந்த டோனட்டு. பாப்பா சாப்பிட்றாங்க பாருங்கள், நல்லா இருந்துச்சு. ஏன்னா நானும் வாங்கி சாப்பிட்டு பார்த்து கொஞ்சம் நல்லா தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கீழே வந்து கேக் மாதிரி கொடுத்து மேலே க்ரீம் தடவி கொடுக்குறாங்க, நல்லா இருந்துச்சு. எனக்கு டோனட்டை பற்றி எனக்கு தெரியாது, இப்போ தான் நான் கேள்வியே படுறேன். ஏன்னா டோனட்டும் கேள்விப்பட்டிருக்கிறேன், ஆனால் சாப்பிட்டது கிடையாது. ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கவரில் தான் கொடுக்குறாங்க. பரவாயில்ல, இருபத்தஞ்சி ரூபாய்க்கு பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், என் பையனுக்கு கொடுத்தோன்னே என் பையனுக்கு சந்தோஷம் தாங்கவே முடியல. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் பையன் சாப்பிட்றான்.
நீங்களும் பார்த்துட்டு நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வாங்கி கொடுங்க. ஏதாவது வித்தியாசம் வாங்கி கொடுங்க, நல்லா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ டீ குடிச்சிட்டு இருக்கிறோம். டீ குடிச்சிட்டு நம்ம உக்கடம் போயிட்டு உக்கடம் பார்க்கு சுற்றி பார்த்துட்டு அப்படியே நம்ம வரும்போது மீன் வாங்கிட்டு அப்புறம் நம்ம அப்படியே ஹோட்டலில் போய் சாப்பிட்டு போயிடலாம், பிரியாணி ஏதாவது. அதான் இன்றைக்கி பிளான். ஓகே, ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா நம்ம வீட்டில் போய் செய்கிறதுக்கு லேட் ஆயிரும். இப்போயே மணி ஏழாச்சு. நான் கோயிலை சாமி கும்பிட்டு வரும்போதே நம்ம டீலாம் குடிச்சிட்டு போகிறதுக்கு மணி ஏழரை ஆயிரும். அப்புறம் உள்ளே போய் விளாண்டுட்டு வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆயிரும். மீன் வாங்குறதுல உங்களுக்கு வீடியோ எடுக்க முடியாது, ஏன்னா நம்ம இருட்டாகி போச்சு. அதனால் வீடியோ எடுக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ், சாரி. அடுத்த நெக்ஸ்ட் டைம் நான் கண்டிப்பாக எடுக்கிறேன், பாருங்கள்.
Are content on feeding more from the motherland.
இருட்டே ஆகி போச்சு.
There lies the lion in the dark. Oh, from
friends பாருங்க, எல்லாம் இருட்டாகி போச்சு. ஆ சரி சரி போகலாம் இரு.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பார்க் வந்தாச்சு. பாருங்கள், இங்கே பாப்பாலாம் விளையாண்டுருக்காங்க பாருங்கள். நம்ம முன்னாடி பலூன் இதெல்லாம் இதெல்லாம் வச்சு போட்டிருந்தாங்க, பார்த்துருப்பீங்க. பலூனில் வந்து சறுக்கிட்டு வர்ற மாதிரி அதெல்லாம் வந்து பணம் கட்டி விளையாடுறது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் குதிக்கிறது போட்டிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அதுக்கெல்லாம் ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு இதுக்குமே ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா கட்டணும். ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா கட்டினா தான் விளையாட விடுவாங்க. அதை விளையாட வைக்கலான்னு பார்த்தோம். ஆனால் அதில் கூட்டமாக இருந்ததுங்க. நிறைய பேர் டிக்கெட் எடுத்து நல்லா நின்றுருந்தாங்க, நிறைய பேர் நின்றுருந்தாங்க. அதனால் லேட்டாகுன்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த ஃப்ரீயான இந்த தூரியில் விளையாட வச்சு நம்ம கூட்டிகிட்டு போயிடலாம், கொஞ்சம் விளையாட வச்சுட்டு இன்னும் கிளம்பிடலான்ட்டு நம்ம விளா விளையாட கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம். ஏன்னா மணி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், டைம் ஆயிடுச்சு. நம்ம மீன் வாங்கிட்டு போய் சாப்பிட்டு போகிறதுக்கு டைம் ஆயிரும். ஒரு அரை மணி நேரம் விளையாட வச்சுட்டு போயிடலான்ட்டு நம்ம இந்த தூரியில் விளா விளையாடுற கூப்பிட்டு வந்திருக்கிறோம். பாருங்கள், இதெல்லாம் ஃப்ரீ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த பலூனு இந்த குதிக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கெல்லாம் டிக்கெட் எடுக்கணும். அது ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபான்னு சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விளாண்டுருக்காங்க, ஜாலியாக விளாண்டுருக்காங்க. என்ன கொஞ்சம் நேரத்தில் கூட்டிகிட்டு வந்திருந்தோம்னா ஒரு ரெண்டு மூணு நேரம் விளாட வச்சுட்டு கூட்டிகிட்டு போயிருக்கலாம். பொழுது போயிருக்கும் அவங்களுக்குமே, அவங்களும் சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. இப்போ இருட்டில் கூட்டு வந்து அவங்களுக்கு பாவம் ஒன்றும் இப்போ பண்ண முடியல. ஓகே, நெக்ஸ்ட் டைம் சீக்கிரம் வர பார்க்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா தண்ணி கூட தெரியல உங்களுக்கு, பத்தால இருக்கிற குளம் கூட உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. உக்கடம் குளம் கூட உங்களுக்கு அந்த கண்ணில் தெரிய மாட்டேங்குது, அவ்வளோ இருட்டாக இருக்குது. நேரத்தில் வந்திருந்தால் கொஞ்சம் வீடியோ எடுத்து ரீல்ஸில் எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். என்ன பண்ணுறது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் அப்படி நாங்கள் உட்காண்ட்ருக்குறோம், பார்த்தீங்கன்னா தெரியும். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் ஒரு பில்டிங் தெரியுது பாருங்கள், அப்பார்ட்மெண்ட்டு மாதிரி. அது தொட்ட மாதிரி தான் பார்த்தீங்கன்னா மீனுங்களாக வச்சு விற்றுட்ருப்பாங்க லேடிஸு. உள்ளே வந்து வாத்து பண்ணை, வா சாரி வாத்து கடை, அப்புறம் மீன் கடையெல்லாம் இருக்கும். இப்போ அதெல்லாம் காலி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போல்லாம் வந்து காலி பண்ண சொல்லிட்டாங்க. அவங்க கடையெல்லாம் காலி பண்ணிவிட்டு இப்போ வேறு எங்கேயோ போட்டாங்க. பத்தால வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெயின் ரோட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே வந்து லேடிஸ் வந்து மீன் விற்றுட்டு இருந்தாங்க. அந்த கடை வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோட்டில் போட்டாங்க, மெயின் ரோட்லேயே ஓரமாக. இப்போ அங்கே உள்ள கடையில் வச்சுருந்தவங்களாம் காலி பண்ண சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அவங்ககிட்ட தான் போய் வாங்கிட்டு போகணும். போகும்போது ஏதோ இப்போ ஒரு ரெண்டு மூணு லேடிஸ் தான் இருக்கிறாங்க. முதல்ல நிறைய பேர் இருந்தாங்க. இப்போ எல்லாம் காலி பண்ணாலும் எல்லாம் போயிட்டாங்க. இப்போ ரெண்டு மூணு லேடிஸ் தான் வந்து மெயின் ரோட்டில் விற்றுட்ருக்குறாங்க. மேக்ஸிமம் ஒரு அஞ்சாறு பேர் இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்தீங்கன்னா இவங்கள்ட்ட வாங்கிக்கிங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் என் பையன் விளையாண்டுருக்கிறான். பையனும் பிள்ளையும் நல்லா விளையாண்டாங்க. ஆனால் கொஞ்சம் நேரத்தில் கூப்பிட்டு வந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா விளையாண்டுருப்பாங்க. படகுலாம் போயிருக்கலாம். ஆனால் இங்கே எட்டு மணி வரைக்கும் தான் படகு இருக்குது, எட்டு எட்டரை வரைக்கும் தான் இருக்குமாமா. அதுக்கப்புறம் க்ளோஸ் ஆயிரும்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் அதெல்லாம் பார்க்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து விளையாண்டு முடிச்சதுக்கப்புறம் அப்படியே கிளம்பிட்டோம். ஏன்னா டைம் ஆயிரும், போய் ஹோட்டலில் போய் சாப்பிட்டு அப்படியே கிளம்பலான்ட்டு ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்ட் சொல்லுங்கள். அப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒருத்தர் டிராயிங் வரைஞ்சிட்டு இருந்தார். வாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
எவ்வளோண்ணா? ஒன் ஃபிஃப்டிங்களா? யூடியூப்பில் போடுறது.
அப்ப எனக்கும்
ரெகுலராக வருவீங்களாண்ணா? யார் வரைகிறாங்க பாரு பாப்பா.
ஆ, எனக்கு
ஆ வரையா வர
அதே மாதிரி வரைய சொல்லணும். என்னைய மாதிரி.
ஆ அழகாக இருந்தா.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா எப்படி வரையாருன்னு பார்த்தீங்களா? ஒரு ஆளுக்கு நூற்றம்பது ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா ரெகுலராக வருவார்னு சொன்னார். நீங்கள் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நாங்கள் வரையில ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா டைம் ஆகி போச்சு. அதுவும் இல்லாமல் பட்ஜெட் கம்மியாக இருக்கிறனால கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம போகலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பகலில் வந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். பரவாயில்ல, இருட்டுலேயும் நல்லா தான் இருக்குது. வெளிச்சமாக பாருங்க, பார்க்குறக்கே நல்லா இருக்குது பாருங்கள். I love கோவைன்னு போட்டிருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நின்று நம்ம போட்டாவில் எடுத்தோம். அந்த போட்டாவை நான் மேக்ஸிமம் ஒரு போட்டோ போடுறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். டைம் ஆயிடுச்சுன்னு கிளம்பியாச்சு. இன்னொரு நாள் நேரத்தில் வந்து நம்ம இங்கே வந்து வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் வெளிச்சத்தில் காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நம்ம அஜ்மீர் ஹோட்டல்னு ஒரு பிரியாணி கடை இருக்குது. அங்கே வந்து சாப்பிட வந்திருக்கிறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாஸ் தேட்டர் பக்கத்தால் தான் இருக்குது. உக்கடம் நாஸ் தேட்டர் பக்கத்தால் தான் இருக்குது இந்த ஹோட்டலு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஹோட்டலில் வந்து உட்காந்து சாப்பிட்றதுக்காக உட்காந்துருக்குறோம். பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி எல்லாமே கிடைக்கும். ஓகே, அதனால தான் வந்து சாப்பிட்லான்ட்டு வந்தோம். ஆனால் ஏன் கேட்குறீங்க, வந்த இடத்துல ஒரு இதாகி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றும் இல்லை, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி தான் இருந்தது. வேறு பிரியாணி எதுவுமே இல்லை, மட்டன் பிரியாணி எதுவுமே இல்லை. அதனால தான் நாங்கள் கிளம்பியாச்சு. ஏன்னா மட்டன் பிரியாணி சாப்பிட்டா எனக்கு பிடிக்கும். அதனால் மட்டன் பிரியாணி கேட்டேன், மட்டன் பிரியாணி இல்லைன்ட்டாங்க, சிக்கன் பிரியாணி தான் இருக்குன்ட்டாங்க. சரி, கொஞ்சம் முன்னாடி போய் ஒரு கடை இருக்குது, அங்கேயா போய் சாப்பிட்லான்ட்டு அப்படியே கிளம்பியாச்சு. பாருங்கள், நம்ம லட்சுமி நரசிம்மர் கோயில் நம்ம சாமி கும்பிட்டோம்லங்க, அந்த கோயில் பக்கத்தாலேயே இருக்குது. ஆப்போசிட்லேயே இந்த க இந்த இன்னொரு ஹோட்டல் இருக்குது, அங்கே போகலான்ட்டு கிளம்பியாச்சு. பாருங்கள், இலையெல்லாம் போட்டுட்டாங்க. ஆனால் எங்களுக்கு வேண்டான்ட்டு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், பார்த்தீங்கன்னா முன்னாடியே சொல்லணும்ல, நம்ம வந்து உட்காரும்போது சொல்கிறாங்க, இலையெல்லாம் போட்டதுக்கப்புறம் சொல்கிறாங்க என்ன வேணும் எது வேணும் முன்னாடி சொன்னால் தானே. இலையெல்லாம் போட்டதுக்கப்புறம் என்ன இருக்குது எது இருக்குன்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது, நம்ம அப்படியே பார்த்தீங்கன்னா நடந்து வந்தாச்சு. பக்கத்தால் தான் நம்ம லட்சுமி நரசிம்மர் ஆப் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது இந்த ஹோட்டலு. இந்த ஹோட்டல் பெயர் வந்து அலாவுதீன் ஹோட்டல் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, சின்ன கடை தான், ஆனால் கடை பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். பரவ பெருசாக சாப்பாடு பெருசாக இருக்குது பாருங்கள். எல்லா ஐட்டமும் இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, அப்புறம் ஃப்ரை ரைஸ், அப்புறம் எக் ரைஸ், இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு இங்கே கிடைக்கிது. சில்லி சிக்கனு, புரோட்டா அப்படின்னு எல்லாமே இங்கே கிடைக்கும். வந்து நீங்கள் ஒரு நாள் விசிட் பண்ணி பாருங்கள். பிரியாணி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கம்மி தான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அதிகமெலாம் சொல்ல முடியாது. ஒரு ஆள் வந்து சாப்பிட்டா பாதி தான் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஏன்னா நூற்றி இருபது ரூபா ஒரு பிரியாணி. ஆனால் ரொம்ப கம்மி ஃப்ரெண்ட்ஸ் ரேட்டு. சாரி, ரேட்டு இல்லை, பிரியாணி அளவு கம்மி. ஆனால் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா அதிகம். பாருங்கள், இந்த குண்டால கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு ஆள் சாப்பிட்டா, என்னை மாதிரி ஆள் சாப்பிட்டாங்கன்னா ஒரு பாதி தான் வயிறு நம்பி இருக்கும். ரொம்ப கம்மி. சிக்கனும் பார்த்தீங்கன்னா சின்ன பீஸ் தான் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதான் பாருங்கள் சிக்கன் பீஸு.
எப்படி ஃப்ரெண்ட்ஸ் கட்டுப்படி ஆகுன்னு தெரியல. ஆனால் ரொம்ப அளவு கம்மியாக கொடுக்குறாங்க. கொஞ்சம் அதிகமாக கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல. இன்னும் கொஞ்சம் நூற்றி இருபது ரூபாங்கும்போது அந்த நூற்றி இருபது ரூபாய்க்கு தகுந்த மாதிரி அளவு கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கு. பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவும் எங்கள் ஒய்ஃபும் சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க இருக்கிற பசிக்கு பாவம் சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது, வந்தாச்சு சாப்பிட வேண்டியதா. ஆனால் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ பிரியாணி ஓரளவு பரவாயில்ல. ஆனால் அது ரெண்டாவது வந்து பத்தாவது சொல்லி நாங்கள் புரோட்டா வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு புரோட்டா இருபது ரூபா தான். அது கொடுத்த குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக இருந்துச்சு. குருமா சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நல்லா தேங்காய் அரைச்சி ஊற்றி சூப்பராக பண்ணியிருந்தாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு புரோட்டா இருபது ரூபானாலும் நல்லா பெருசாக இருந்தது, பரவாயில்ல. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லோரும் சாப்பிட்டாச்சு. பாருங்கள், எல்லோரும் புரோட்டா வாங்கி சாப்பிட்டனால கொஞ்சம் வயிறு நம்பிச்சு. பாருங்கள், எங்கள் பாப்பா புரோட்டா குழம்பு சூப்பருங்கிற அப்படி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்து ஏதோ வீட்டில் இருக்கிற மாதிரி செய்கிற மாதிரி பிரியாணி இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா பிரியாணி அளவு கம்மியாக இருக்குது, ரேட் ஓவராக இருக்குது. அது அது ஒன்று ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு புரோட்டா இருபது ரூபாங்கிறது பரவாயில்ல தான். ஆனால் அது கொடுக்குற குழம்பு அல்டிமேட்டாக இருக்குது. புரோட்டா வந்து ஒர்த்து. ஓகே, வந்தீங்கன்னா இங்கே மிஸ் பண்ணாமல் புரோட்டா சாப்பிடுங்க தயவுசெய்து சொல்லிக்கிறேன். ஏன்னா புரோட்டா நல்லா இருந்தனால அதனால் சொல்கிறேன். பாருங்கள், இந்த அலாவுதீன் பிரியாணி கடைன்னு போட்டிருக்கு பாருங்கள். நம்ம உக்கடை பக்கத்தாலேயே இந்த க பஸ் ஸ்டாண்டு பக்கத்தாலேயே பார்த்தீங்கன்னா இந்த கடை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா உக்கடை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் டவுன் ஹாலுக்கு வர வழியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சென்டரில் ஒரு மாகாளியம்மன் கோவில் இருக்கும். அந்த கோவில் தொட்ட மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், இந்த கோவில் தான் அந்த மாகாளியம்மன் கோவில். நம்ம லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு போயிருப்போம், இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க. அந்த கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த அலாவுதீன் பிரியாணி கடைன்னு கடை இருக்கும். வந்து சாப்பிட்டு பாருங்கள். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம கிளம்பியாச்சு. பாருங்கள், நம்ம ஆட்டோக்கு புக் பண்ணியிருந்தோம். ஆட்டோ வந்து ரொம்ப நேரம் கழித்து வந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் அந்த மாகாளியம்மன் கோவில்லையும் அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து மறுபடியும் ஆட்டோவை புக் பண்ணி புக் பண்ணி பார்த்தோம். ஆட்டோ கிடைக்கல. அதுக்கப்புறம் ஒரு ஆட்டோ வந்து கிடச்சிது. அதுக்கப்புறம் ஆட்டோவில் ஏறி பாருங்கள் போயிட்டுருக்குறோம். டவுன் ஹால் வழியாக தான் போயிட்டுருக்குறோம். பார்த்தீங்கன்னா சாயந்தரம் சரியான கூட்டமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா ஈ மொக்கிற மாதிரி கூட்டமாக இருந்தது. ஏன்னா மே மாதம் கடைசி நாள் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டமாக இருந்தது. ஏன்னா ஒன்றாந்தேதி வந்து ஜூன் மாதம் ஒன்றாந்தேதி ஸ்கூல் திறக்கறனால பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கடைசி நாள்னால லீவு விடுமுறை கடைசி நாள்னால உங்களுக்கு கூட்டமாக இருந்துச்சு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஸ்கூல் திறந்துருவாங்க. அதனால் இன்றைக்கி பொருள் நிறைய பேர் வாங்குவாங்க. குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு போகிற பேகு அது இதுன்னு வாங்குவாங்க. அதனால் சரியான கூட்டமாக இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணி ஏ நம்ம கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா மணி ஒம்பது. பாருங்கள் எவ்வளோ கூட்டம் கம்மியாக இருக்குன்னு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நம்ம அப்படியே வ பார்த்தீங்கன்னா வரும்போது அப்படியே மீன் வாங்கிட்டு வந்தோம். வாவல் மீன், ஜிலேபி மீன் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். ஓகே வாங்க, நம்ம அப்படியே போகலாம். போய் வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, நீங்களும் வாங்க, நம்ம அப்படியே போகலாம். Okay friends.
என்னடா ரெண்டு பக்கம் மீனோட நிற்க நினைப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உக்கடத்துலேருந்து நம்ம மீன் வாங்கிட்டு வந்தோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நைட் நேரம் போனால நம்ம வீடியோ எடுக்க முடியல. அதனால் மீன் வாங்கிட்டு வந்து காட்டுற மீன் மட்டும் வாங்கிட்டு வந்தது மட்டும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பாருங்க, வாவல் வந்து ரெண்டு மீன் வாங்கிட்டு வந்தோம். பார்த்துக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிலோ வந்து நூற்றி பத்து ரூபா சொன்னாங்க.
இந்த மருமனைக்கு நல்லா.
பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு கிலோ மீன் உக்கடத்துலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கிறோம் பாருங்க. உக்கடத்துல ரெண்டு கிலோ மீன் வாங்கிட்டு வந்தோம். இப்போ அந்த மீனை தான் காட்டுறேன் பாருங்க. இப்போ வந்து இதை க்ளீன் பண்ணுறதுக்கு முப்பது ரூபா கேட்டாங்க. ஏன் போயிட்டு நம்மளே பண்ணிக்கலாம்னு எட்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்கே ச நம்ம காசு அதிகமாக கொடுக்க வேண்டியதாக இருக்குது. நம்மளும் கொண்டு வந்து வீட்டில் நம்மளே பண்ணிக்கலாம்னு கொண்டு வந்துருக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா. வாங்க இப்போ அதை வந்து நம்ம ச க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலாம். பாருங்க, அம்மா வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. அம்மா வந்து ஜிலேபி க்ளீன் பண்ணிட்டு இருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிலோ ஐம்பது ரூபா தான். இங்கே பாருங்க, மீன் நல்லா இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க மக்களே, பெருசாக இருக்கு ஒரு மீன். அப்படியே கட்டை கலப்பு மீன்லாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம மீனெல்லாம் வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி வறுத்து எல்லாம் உங்களுக்கு காட்டலான்னு பார்த்தோம். ஆனால் அது ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம் மீன் வறுவல் வீடியோ. அதனால் உங்களுக்கு காமிச்சா போர் அடிக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் போடலை. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம கல்யாண நாள் வீடியோ இதோட முடியுது. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா நம்ம மூணு பாட்டாக போடுறது நான் ஒரே வீடியோவில் போட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்.